அரவக்குறிச்சி, தஞ்சை போன்ற தேர்தலை நிறுத்தி வைக்க எதிர்க்கட்சிகள் சதி திட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக அதிமுக அம்மா அணியின் வேட்பாளர் தினகரன் குற்றம் சாட்டியுள்ளார். ஆர்கே நகர் தொகுதிக்கு உட்பட்ட கொருக்குப்பேட்டை எம்ஜிஆர் சிலை அருகே பிரச்சாரத்தில் ஈடுபட்ட தினகரன், விவசாயிகளுக்காக தாம் கொடுத்த அறிக்கையை சிலர் தவறாக புரிந்து கொண்டுள்ளதாகவும் தஞ்சையை சேர்ந்த தாமும் ஒரு விவசாயிதான் என்றும் தெரிவித்தார். வீடில்லாத ஏழை மக்களுக்காக ஆர்கே நகரில் 57,000 வீடுகள் கட்ட முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதற்காக 50,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் கூறினார். வீட்டு வசதித்துறை அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணனிடம் ஆலோசித்த பிறகு இது தொடர்பான வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளதாக தினகரன் கூறினார். அரவக்குறிச்சி, தஞ்சை போன்ற தேர்தலை நிறுத்தி வைக்க எதிர்க்கட்சிகள் சதி திட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய தினகரன், அவ்வாறு மீண்டும் தேர்தல் நடந்தாலும் தாமே வெற்றி பெறப் போவதாக கூறினார்.
தேர்தலையே நிறுத்த வேண்டும் என்பதற்கான குற்றச்சாட்டுகளை அவர்கள் டெல்லி தேர்தல் ஆணையம் வரை கொண்டு சென்று எப்படியாவது எப்படி தஞ்சாவூர், அரவக்குறிச்சி, மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் நிறுத்துறாங்களோ அது மாதிரி நிறுத்த போகிறாங்க. அதுக்கான முயற்சி தான் இது. அது மறுபடியும் தேர்தல் வரப்போ நாங்கள் இன்னும் பெரும் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்போம். ஓபிஎஸ் கேட்பதற்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. அவரே பொதுச் செயலாளராக அவராலே ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் தான் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள். இன்றைக்கு அவர் முதலமைச்சராக இல்லாத காரணத்தினால் ஏதோ தோல்வி பயத்திலே விரக்தியிலே பிதற்றுவதற்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.